சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தியும் வந்தது, கூடவே ஒரு கெட்ட செய்தியும் வந்தது எனலாம். ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு பதில் எம் எஸ் தோனி கேப்டனாக பொறுப்பேற்கிறார் என்பது தோனி ரசிகர்கள் பலருக்கும் உற்சாகத்தை அளித்துள்ளது. தோனியின் கேப்டன்சி அணியையும் பலப்படுத்தும். அதே நேரத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் முழங்கை எலும்பு முறிவு காரணமாக வெளியேறியிருப்பது அவர்களின் டாப் ஆர்டரை மேலும் பலவீனப்படுத்தும். தோனி கேப்டன்சி கிடைத்தாலும் ருதுராஜ் கெய்க்வாட் இல்லாதது பிரச்சினைதான். நம்பர் மூன்று அல்லது ஓபனர் ஸ்பாட்டுக்கு ஒரு மாற்று வீரரை சிஎஸ்கே அணி தேர்வு செய்ய வேண்டும். அந்த வகையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு பதில் இந்த மூன்று வீரர்களை மாற்று வீரராக அறிவிக்க வாய்ப்புள்ளது. ஆயுஷ் மாத்ரே, இவர் ஐபிஎல் தொடரில் இன்னும் அறிமுகமாகவில்லை. ரஞ்சி கோப்பையில் இந்த சீசனில் அதிக ரன்களை அடித்தவர்களின் பட்டியலில் நான்காம் இடத்தை பெற்றுள்ளார். விஜய் ஹசாரே தொடரிலும் அறுபத்தைந்து புள்ளி நான்கு மூன்று சராசரியுடன் ஏழு இன்னிங்ஸில் நாநூற்று ஐம்பத்தெட்டு ரன்களை குவித்தார். இருபது வயதான இவரைதான் சிஎஸ்கே சில நாள்களுக்கு முன்னரே சோதனைக்கு அழைத்தது குறிப்பிடத்தக்கது. டிவால்ட் பிரேவிஸ், தென்னாப்பிரிக்க வீரரான இவர் கடந்த சில சீசன்களாக மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருந்தார். இவரை மிடில் ஆர்டருக்கு கொண்டு வருவது கூட சிஎஸ்கேவுக்கு நல்ல வாய்ப்பை வழங்கலாம். பிரித்வி ஷா, ஐபிஎல் தொடரில் நல்ல அனுபவம் கொண்ட இளம் வீரர் யார் என கேட்டால் இவரை தான் சொல்ல முடியும். இவர் இந்திய அணியிலேயே பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக பார்க்கப்பட்டார். ஆனால் உச்சத்தில் இருந்து அப்படியே கீழே விழுந்துவிட்டார். இவரை எந்த அணியும் இந்த ஏலத்தில் எடுக்கவில்லை. சிஎஸ்கே இவரை எடுத்து அவருக்கு மறு ஜன்மத்தை அளிக்குமா என்பதை பார்க்கலாம்.